திருவாக்கும் செய்கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் யானை முகத்தானே காதலால் கூப்புவார் தம் கை. துன்பமதை துளைத்தருளும் குருவே போற்றி. தருமபுரம் ஆதீனம் குரு சன்னிதானங்களுக்கும் குருமார்களுக்கும் எனது தகப்பனார் NK நல்ல குருந்தப்ப சுவாமி அவர்களுக்கும் முதல்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வாரத்தில் நம்ம பார்க்க வந்தது வாரசூலை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். 13 ஜூலை 2024 சனிக்கிழமை சாயங்காலம் 6 மணி கிளாஸில் வாரசூலையை பற்றி விளக்க விரும்புகிறேன். வாரசூலைன்றது அந்த காலத்தில் நிறைய பார்த்தாங்க. இந்த காலத்தில் நம்ம வாகனங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தால் கூட இவைகளையெல்லாம் பார்க்கறது இல்லை. ஆனால் போகிற காரியம் வெற்றி அடையணும் அப்படின்ற பட்சத்தில் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு திசை வந்து சூளை இருக்குது. அந்த சூளை நவகிரகத்தில் மையத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கிழக்கு பார்க்க இருப்பார். கிழக்கில் இருக்கிற சூரியன் கிழக்கு திசை கிழக்காக இருக்கும்போது திங்கக்கிழமை சனிக்கிழமை அது வந்து கிழக்கு சூலம்னு போட்டிருக்கு. மேற்கு திசையாக இருக்கும்போது ஞாயிறு வெள்ளி. அப்போ ஞாயிறுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வெள்ளின்ற கிரகமும் ஞாயிறும் கிழக்கு திசையை நவகிரகத்தில் கிழக்கு திசையை பார்க்க பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. நடு மையத்தில் இருக்கிற சூரியனும் அதுக்கு முன்னாடி இருக்கிற சுக்கிரனும் கிழக்கு திசையை பார்க்க பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து கிழக்கு திசையை பார்த்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிற அந்த ஞாயிறுன்ற சூரியன் வெள்ளி என்ற சுக்கிரன் இவைகள் ரெண்டுக்கும் எதிர் திசையாக இருக்கக்கூடிய மேற்கு திசை சூலம். அப்போ ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அந்த கிரகங்களுடைய கிழமைக்கு எதிர் திசையாக அவைகள் பார்க்கறது கிழக்க, அதுக்கு எதிர் திசையாக இருக்கக்கூடிய மேற்கு திசை சூலம். அப்போ மேற்கு திசையில் பிரயாணம் பண்ணினா போகிற காரியம் வெற்றி அடையாது. அதனால அந்த திசை சூலம்னு போடப்பட்டிருக்கு. அப்படி கட்டாயமாக போக வேண்டிய சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டால் அவைக்கு பரிகாரம் இருக்கு. பரிகாரம் என்ன அப்படின்னா வெல்லம். வெள்ளத்தால் ஆன இனிப்பு, கேசரி, வெல்லமே நேரடியாக தின்னுட்டு சத்த வீட்டில் உட்காந்துருந்துட்டு கிளம்பி போனோம்னா அந்த திசை சூலத்தை வின் பண்ணக்கூடிய எனர்ஜி நம்ம உடம்புக்கு கிடைக்கும். ஆனாலும் அது சூலமாக கிழமை தான். அதை பரிகாரம் பண்ணிட்டு போனாலும் அந்த நம்ம 100% எதிர்பார்க்குற வெற்றியை காட்டிலும் வெற்றி வந்து கைவிடாமல் இருக்கணும் அப்படின்றக்காண்டி பரிகாரம் பண்ணி போகிறோம். அதே போல் திங்கள்னு சொல்லக்கூடிய சந்திரன் எப்படி இருப்பார் அப்படின்னாக்கா, இந்த முன் வரிசையிலேயே சுக்கிரனுக்கு தெற்கு பக்கத்தில், சுக்கிரன் கிழக்கு பக்கம் இருக்கும், சுக்கிரனுக்கு தெற்கு பக்கத்தில் அந்த தென் கிழக்கு கார்னர் அப் திசைன்னு சொல்லக்கூடிய குறுக்கு திசையில் சந்திரன் வந்து தென் கிழக்கு திசையை பார்க்குற மாதிரி பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அதுக்கு எதிர் திசையாக இருக்கக்கூடிய கிழக்கு திசை, அந்த எதிர் திசையாக இருக்கக்கூடிய கிழக்கு திசை சூலம் அப்படின்னு இது பண்ணணும். அன்னைக்கு பிரயாணம் பண்ணணும்னா தயிர் சாப்பிட்டுட்டு போகணும். அதே போல் செவ்வாயும் புதனும், செவ்வாய் வந்து இங்கே இருக்கார், கிழக்கு பக்கத்தில் இருக்கிறார். அவர் வந்து செவ்வாய் வந்து வடக்கு சூலம். அப்போ அவர் தெற்கு பக்கம் இருப்பார். செவ்வாய் வந்து தெற்கு பக்கம் இருப்பார். தெற்கு பக்கம் இருக்கிற செவ்வாயை அதுக்கு எதிர் திசையான வடக்கு திசை வந்து செவ்வாய்க்கும் புதனுக்கும் சூலம். புதன் எங்கே இருக்கார்? இங்கே இருக்கார். அவர் தெற்கு பக்கம் இருக்கார். புதன் இருக்கிறது இங்கே தான், அவர் இங்கே பக்கம் இருக்கார். இவர் இந்த திசையை பக்கம் இருக்கார். இவரும் தெற்கு பக்கத்தான் இருக்கார். இவரும் தெற்கு பக்கம் இருக்கார். தெற்கு பக்கம் இருக்கிறவங்களுக்கு அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனான வடக்கு திசை சூலம். அதுக்கு பால் அருந்தி விட்டு பரிகாரம், பால் அருந்தி விட்டு செல்லணும். அதுக்கப்புறம் இன்னும் வியாழக்கிழமை ஏக நாள் அப்படின்னு பேர். இப்படி பேர் பேராக இருக்காது. திங்கள் சனி, ஞாயிறு வெள்ளி, செவ்வாய் புதன் அப்படின்னு 6 கிழமைகள் வந்துடுது. வியாழக்கிழமை மட்டும் ஏக நாள். இந்த ஏக நாள் இந்த வியாழன் வடக்கு பார்க்க இருப்பார். இந்த 4 ஆட்டம் போட்டிருக்க அந்த அறிகுறி வடக்கு பார்க்க இருக்கிற அறிகுறி. அந்த வடக்கு பார்க்க இருக்கக்கூடிய வியாழனுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு தெற்குல சூலம். அப்போ நம்ம பிரயாணம் தெற்கு சைடாக எடுத்தோம்னா எண்ணெய் ஏதாவது ஒன்று தூண்டி எண்ணெய் எடுத்து வாயில் ஊற்றி குடிச்சிட்டு, நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ ஏதோ ஒரு எண்ணெய் வாயில், வெண்ணெய் கூட வாயில் வச்சு சாப்பிட்டுவிட்டு அதுக்கப்புறம் போய் அந்த காரியத்துக்கு போகணும். இது வார சூளையை பின்பற்ற வேண்டிய அவசியம் இது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதோடைய எனர்ஜி அதிகமாக இருக்கிற திசைக்கு ஆப்போசிட் திசை சூலமாக இருக்கும். அதனால கிழக்கு பார்க்குற சந்திரன் சனி இவைகள் ரெண்டும் மேற்கு பார்க்குறது, மேற்கு பார்க்குறதுக்கு கிழக்கு சூலம்.
ஞாயிறும் வெள்ளியும் மேற்கு பார்க்குறது, கிழக்கு பார்க்குறது மேற்கு சூலம். செவ்வாயும் புதனும் தெற்கு பார்க்குறது வடக்கு சூலம். வியாழன் வடக்க பார்க்குது, தெற்குல சூலம் அப்படின்னு இந்த வார சூளைகளை வாரத்தில் வரக்கூடிய எனர்ஜி கம்மியான டைரக்ஷனை இன்டிமேட் பண்ணுது. அந்த எனர்ஜி குறைவான திசையில் பிரயாணம் பண்ணும்போது பரிகாரம் பண்ணி பிரயாணம் பண்ண வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த திசை.